ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைய வேத வசனம்: தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஏசாயா 44:3. பிரியமானவர்களே, தாகமுள்ளவர்கள் மேல் ஆண்டவர் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய சந்ததியை, நம்முடைய சந்தானத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் விரும்புகிறார். பிரியமான கர்த்தருடைய ஜனங்களே, நம்முடைய சந்ததியின் மேலே அவருடைய ஆவியை ஊற்றுகிறார். நம்முடைய சந்தானத்தின் மேலே அவருடைய ஆசீர்வாதத்தை ஊற்றும்படியாய் விரும்புகிறார். இன்றைக்கு நம்முடைய சந்ததி எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? இன்றைக்கு நம்முடைய சந்தானம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா இருக்கிறதா? கர்த்தருடைய ஆவியை பெற்ற சந்ததியா இருக்கிறதா? கர்த்தருக்கு பயப்படுகிற சந்ததியா இருக்கிறதா? பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய சந்ததியை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக அவர் விரும்புகிறார். இன்றைய வேதாகம விடுகதை: எழுதியதை பார்த்தான், எழுந்து நின்று திகைத்தான், வாசிக்க தெரியாமல் முழித்தான், வாசிக்க தெரிந்தவனை அழைத்தான், அர்த்தமெல்லாம் அறிந்தான், அந்தோ பாவம் அழிந்தான். அவன் யார்? உங்களுடைய விடைகளை நீங்கள் கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். என்னுடைய இமெயில் ஐடிக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கேள்வி எண் 16, தரிவு ராஜாவின் தகப்பன் யார்? விடை அகாஸ்வேரு. தானியேல் 9ஆம் அதிகாரம் முதல் வசனம். சரியான விடைகள் எழுதியவர்கள் பிரதர் ரிச்சர்ட் சதீஷ், சகோதரி பிரிஸ்கில்லா ரிச்சர்ட் அவர்கள். கர்த்தர் இவர்கள் இரண்டு பேரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்களும் சரியான விடைகளை எழுதி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். நாம் கண்களை மூடி செபிக்கலாம். பரலோகத்தில் வாசமாயிருக்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரம். உன் சந்ததியின் மேல் என் ஆவியும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று சொன்னீங்களே. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன் என்று சொன்னீரப்பா. இதோ இந்த காலை வேளையில யாரெல்லாம் ஆண்டவரே உம்முடைய வசனத்தின் மேல் ஜெபத்திலே ஆண்டவரே தாகமாக இருக்கிறார்களோ, உங்க மேல தாகமாக இருக்கிறார்களோ, ஆண்டவரே நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. இன்றைக்கு கர்த்தருடைய சந்ததி ஆண்டவரே அந்த சந்ததி மேல் ஆவியை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் அப்பா. உம்முடைய ஆவியையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் ஆண்டவரே கர்த்தருடைய பிள்ளைகள் மேல் ஊற்றும்படியாக ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகள் மேலே, இளம் வாலிபர்கள் மேல், சிறு பிள்ளைகள் மேல் பரிசுத்த ஆவியை ஊற்றி ஆண்டவரை நீர் ஆசீர்வதித்து சிறு வயது முதற்கொண்டு வாலிப வயதிலே தீர்க்க தரிசனங்களை சொல்ல, ஆண்டவருக்காக வார்த்தைகளை சொல்ல, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த ஆண்டவரே எங்களுடைய பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்த ஆவியால் நிரப்பும் கர்த்தாவே. எங்களுடைய சந்தானத்தின் மேல் உம்முடைய ஆசீர்வாதத்தை ஊற்றும் கர்த்தாவே. ஆண்டவரே, யாரெல்லாம் கண்ணீரோடு வேதனையோடு பலவிதமான துக்கத்தோடு வியாதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் மனமிறங்கி அற்புதங்களை அதிசயங்களை செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தரால் எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் கூடும். கண்ணீரை துடைங்க, வேதனைகளை மாற்றுங்க, உபத்திரவத்தை மாற்றுங்க. கர்த்தர் மனமிறங்கும்படியாக ஜெபிக்கிறோம். தெய்வமே, உம்மை நம்பி இருக்கிறவர்களை ஆண்டவரே நீர் ஒருபோதும் கைவிடவே மாட்டீரப்பா. தொடர்ந்து நீர் ஆசீர்வதியும். கண்ணீர்கள், கவலைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் மாற்றி போடும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை தினத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஆமென்.